நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். எல்லாருக்கும் ஒரு இலக்கு இருக்கிறது, எல்லாருக்கும் ஒரு எய்ம் இருக்கிறது. அந்த இலக்கை நோக்கி, அந்த இலக்கை தேடி நாம் என்ன பண்றோம்? ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும், அது சிறுவர்களாக இருந்தாலும் சரி, வயது வந்து பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் கூட இலக்கு என்பது இருக்கத்தான் செய்கிறது. அந்த இலக்கை நாம் என்ன செய்கிறோம்? தேடிக்கொண்டிருக்கிறோம். அதை அடைந்தாலும் சரி, அடையாவிட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நாம் என்ன செய்கிறோம்? தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த இலக்கு என்பது உலக பிரகாரமாக ஒரு சாதா இலக்கு ஆகும். எனக்கு அன்பானவர்களே, நாம் வைக்கின்ற இலக்கு உலக பிரகாரமாக மாத்திரமல்ல. இலக்கு வைக்கலாம், தவறில்லை. அந்த இலக்கு எதற்காக? நம்முடைய வாழ்விலே முன்னேற்றத்தை பெறுவதற்காக, நாம் ஒரு சந்தோஷமான ஒரு உயர்வான வாழ்வை வாழ்வதற்காக, நாம் நினைத்ததை முடிக்க வேண்டும் என்பதற்காக நாம் என்ன பண்றோம்? ஒரு இலக்கை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த இலக்கு உலக பிரகாரமாக மாத்திரமல்ல, கடவுள் கொடுக்கிற அந்த பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் என்ன பண்ணோம்? இலக்கு வைக்க வேண்டும். அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இலக்கு வைக்க வேண்டும். ஏனென்றால் அதை பெற்றுக்கொள்வதற்காக கூட நாம் போராட வேண்டும், நாம் ஓட வேண்டும், அதற்கு ஏற்ற வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். எப்படி? பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அதுதான் வேதம் சொல்கிறது. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம் இப்படியாக சொல்கிறது: கிறிஸ்து இயேசுக்குள் கடவுள் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளை பெறுவதற்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். கிறிஸ்து இயேசுக்குள் கடவுள் அழைத்த பரம அழைப்பு. அப்போ கடவுள் இந்த நாளில் எதற்காக நம்மை அழைக்கிறார்? பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பின் வழியாக கடவுளுடைய பரலோக ராஜ்யத்திலே நாம் பிரவேசிக்க வேண்டும். இந்த நேரத்திலே இயேசு ஆண்டவர் அவருடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதலின் வழியாக, அவருடைய பரிசுத்தமான ரத்தத்தினால, அவருடைய சரீரத்தினால நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார். நமக்கு கிருபையாக பாவ மன்னிப்பை கொடுக்கிறார். அப்போ நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் கொடுக்கிற அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். கடவுளுக்குள்ளாக நாம் ஜீவிக்க வேண்டும். கடவுளுடைய அன்பை பெற்றிருக்கிற நாம பிறர் மீது அன்பு காட்டி வாழ வேண்டும். கடவுளால் மன்னிக்கப்பட்ட நாம பிறருடைய பாவங்களை நாம் மன்னிக்க வேண்டும். அதுதான் அந்த நித்திய ஜீவன் என்கிற இலக்கை அடைவதற்கு நாம் போராட வேண்டிய போராட்டம், நாம் ஓட வேண்டிய ஓட்டம். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலக பிரகாரமாக நாம் வைக்கிற அந்த இலக்கை அடைவதற்கு நாம் எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் போகிறோம், எந்த வேலை வேண்டுமானாலும் நாம் செய்கிறோம்.
அதை விட மேலானது பரலோக ராஜ்யம். அதை விட உயர்வானது கடவுள் கொடுக்கிற நித்திய ஜீவன். அதற்காக தான் நாம் முக்கியமா ஓட வேண்டும். அதைத்தான் நாம் முதலாவது தேட வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்துல இதை நாம் உணர்ந்து கொள்ளுவோம். ஆண்டவருக்குள்ளாக நம்ம வாழ்வோம். ஆண்டவர் கொடுக்கிற அந்த நித்திய ஜீவனை பெறத்தக்கதாக நாம் நம்முடைய வாழ்வை வாழ்வோம். நம்முடைய ஓட்டத்தை ஓடுவோம். நம்முடைய போராட்டத்தை போராடுவோம். இயேசு அவருடைய இரண்டாம் வருகையிலே நம்முடைய இலக்காகிய அந்த நித்திய ஜீவனை நமக்கு கொடுப்பார். அவரோடு கூட நம்மை அழைத்து செல்வார். இப்படிப்பட்ட விசுவாசத்தில் நாம் தொடர்ந்து வாழ்வதற்கு தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன்.